வெளியே அடித்த வெயில் ஜெயந்தியின் அறைக்குள்ளும் லேசாய் எட்டி பார்த்தது. உள்ளே வந்த வேலைக்காரியான கௌரி ஓடிக்கொண்டிருந்த ஃபேனின் அளவை கூட்டினாள். பிறகு கொஞ்சம் கஷ்டப்பட்டு படுக்கையிலிருந்து ஜெயந்தியை நிமிர்த்தி உட்கார வைத்து ஒரு கையில் தாங்கி பிடித்து கொண்டாள். கௌரி ஜெயந்தியின் முதுகை உற்று பார்த்தாள். ஆங்காங்கே சிவப்பாய் தெரிந்தது. மெல்ல அந்த இடங்களில் பவுடரை தூவினாள். விரல்களால் மெதுவாய் தேய்த்த போது வந்த எரிச்சலில் ஜெயந்தியின் முகத்தில் இருந்த ரேகைகள் நெளிந்தன. ஒண்ணுமில்லம்மா, எல்லாம் சரியாயிடும் என்று கௌரி ஆறுதலாக சொன்னாள். அப்படியே ஜெயந்தியிடம் அந்த விஷயத்தையும் சொன்னாள். உங்களை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடலாம் என உங்கள் வீட்டில் முடிவெடுத்துட்டாங்கம்மா. அதற்கான வேலைகள் தான் வேகமாக நடந்துகிட்டு இருக்குமா என்று கௌரி சொன்னதை கேட்டதும் ஜெயந்திக்கு உடம்பே தீயில் எரிகிற மாதிரி இருந்தது. ஏற்கனவே அரைகுறையாக சுற்றி கொண்டிருந்த அவளது உலகம் முற்றிலும் நின்றுவிட்டதாய் உணர்ந்தாள். ஜெயந்திக்கு பேச்சு வர ஒன்றிரண்டு நொடிகள் தேவைப்பட்டன. என் பையன் என்ன சொன்னான் கௌரி என்று மெதுவாக கௌரியிடம் கேட்டாள். பொண்டாட்டி சொன்னதுக்கு மீறி உங்க பையன் பேசி நான் கேட்டதில்லம்மா என்று கௌரி சொன்னதும் ஜெயந்திக்கு சட்டென அழுகை வந்தது. என் பையன் அப்படியெல்லாம் அம்மாவை அனுப்ப வேண்டாம்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையா? இல்லம்மா, அந்த மாதிரி ஹோம் எங்காவது இருக்கான்னு என்கிட்ட கூட கேட்டாருமா. எனக்கும் சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகலைன்னு உங்க மருமக சொன்னாங்க. அதுக்கும் உங்க பையன் ஆமாம்னு மண்டையை மட்டும்தான் ஆட்டினாரு. இதையெல்லாம் நான் சொன்னேன்னு அவங்க கிட்ட கேட்டுறாதீங்க. இந்தாங்க சாப்பிடுங்க என்று தட்டிலிருந்த இட்லியை ஜெயந்திக்கு ஊட்டினாள். ஜெயந்திக்கு சாப்பிட பிடிக்கவில்லை. பிடிவாதமாய் மறுத்தாள். கௌரியை அனுப்பிவிட்டு ஜெயந்திக்கு தனியாய் அழ வேண்டும் போலிருந்தது. கௌரி கிளம்பியதும் கொஞ்சம் தண்ணீர் மட்டும் குடித்தாள். சந்திராவை பார்க்க வேண்டும் என்று ஜெயந்திக்கு தோன்றியது. நடப்பதை உடனே சொல்ல வேண்டும். அவளிடம் பேசினால் தீர்வு கிடைக்கிறதோ இல்லையோ, நிச்சயம் கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும். சந்திரா அதே தெருவில்தான் குடியிருக்கிறாள். ஆஞ்சநேயர் கோயிலில் கிடைத்த வரம். ஆறேழு வருட நட்பு. சந்திரா படித்து தலைமை ஆசிரியராய் இருந்து ஓய்வு பெற்றவள். எந்த பிரச்சனையை எந்த விதத்தில் அணுகலாம் என்பதை தன் அனுபவத்தில் தெரிந்து கொண்டவள். அவள் வீடு இன்னும் அவள் சொல்படிதான் இயங்குகிறது. யாரும் கொஞ்சமும் அசைத்து பார்க்க முடியாத மகாராணி அவள். சந்திரா தன் தோழியாக இருப்பது ஜெயந்திக்கு எப்போதும் பெருமைதான். ஜெயந்தி சந்திராவுக்கு ஃபோன் செய்தாள். வார்த்தைக்கு முன் அழுகை வந்தது. என்னாச்சு என்றவளிடம் வீட்டிற்கு வா, எல்லாம் சொல்றேன் என்றாள் ஜெயந்தி.
போனை வைத்துவிட்டு கண்களை துடைத்தபடி வெளியே பார்த்தாள். ஜெயந்திக்கு வெளியே எதுவும் இயங்குவதாக தோன்றவில்லை. வழக்கமாய் வரும் அந்த வயதான காகத்தையும் காணவில்லை. சந்திரா மாதிரியே பகலில் வரும் இன்னொரு தோழி அது. ஜெயந்தி நல்லபடியாய் நடமாடிய போது சோறு வைத்த உறவு. இப்போது அதற்கு உணவளிக்க முடியவில்லை என்றாலும் நன்றியுடன் தொடர்ந்து வருகிறது. அது பாட்டுக்கு வரும், குரல் கொடுக்கும் என்று எதையோ எதையோ மனதில் நினைத்து கண்ணீர் சிந்தினாள். சந்திரா பத்து நிமிடத்தில் வந்துவிட்டாள். அவளை பார்த்ததும் ஜெயந்திக்கு மீண்டும் அழுகை வந்தது. சந்திரா ஆறுதலாய் ஜெயந்தியின் அருகில் அமர்ந்தாள். மெல்ல அவளது தோளை தட்டி தந்தாள். என்ன நடந்துச்சு சொல்லு ஜெயந்தி என்று ஜெயந்தியின் கண்களை துடைத்து கொண்டே கேட்டாள். மெதுவாய் நடந்ததை சொன்னாள். பாதி அழுகையும் பாதி வார்த்தைகளும் மாறி மாறி வந்தது. இங்க பாரு, நீ அழுதது போதும். நீ சொல்றத பார்த்தா அவங்க முடிவு பண்ணி ரொம்ப நாளாச்சுன்னு தோணுது. இனி சமாதானம் பேசி பிரயோஜனம் இல்லை. அதிரடியா ஒரு முடிவு எடுக்கிறத தவிர வேற வழி இல்லை என்றாள் சந்திரா. என்ன செய்யலாங்கிற? என்னால இனி என்ன செய்ய முடியும் சந்திரா? நீ நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். நீ நினைக்கிறத தைரியமா செய்யணும், அவ்வளவுதான். புரியல என்று எதுவும் விளங்காமல் ஜெயந்தி கேட்டாள். பெற்றோர் மற்றும் முதியோர் நலச்சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு பத்தி உனக்கு தெரியுமா என்றாள் சந்திரா. நீ படிச்சவ, எனக்கு என்ன தெரியும், நீயே சொல்லு என்றாள் ஜெயந்தி. ரெண்டாயிரத்தி ஏழுல அந்த சட்டம் வந்தாலும் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல தான் அதுக்கான விதிகளை உருவாக்கினாங்க. சட்டத்தின் நூத்தி இருபத்தஞ்சின் கீழ் பெத்தவங்களை கவனிக்காத பிள்ளைகள் மேல கேஸ் தரலாம், ஜீவனாம்சம் கோரலாம். மாவட்ட சமூக நல ஆணையமே ஒரு சமூக ஆர்வலரை உனக்காக அனுப்பி பேச்சு நடத்தும். அதுக்கும் உன் பையன் சரிப்பட்டு வரலன்னா அவர் மேல கோர்ட்ல மேல்முறையீடு செய்யலாம். அதுக்கும் சரிப்படலனா சத்தியமா ஜெயில்தான். இப்போதைக்கு நீ போலீஸ்ல ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடு, அப்புறம் பாரு என்னெல்லாம் நடக்குதுன்னு. கேட்டதும் ஜெயந்தி அதிர்ந்து போனாள். சட்டென வியர்த்து கொட்டியது. பதட்டமாக சந்திராவை பார்த்தாள். அப்படியெல்லாம் சட்டம் இருக்கா என்ன? இருக்கு ஜெயந்தி. தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமா ஏன் சாகுற? போதும் ஜெயந்தி, கோழையாகவே செத்து போகாதே. நீ எடுக்கிற முடிவு எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கட்டும். ஜெயந்தி தயக்கத்தோடு பார்த்தாள். நான் வரும்போதெல்லாம் எதுக்கு உன் பையன் கவனிக்கிறதில்ல, மருமக கண்டுக்கிறதில்லன்னு புலம்புற? நீ எல்லாத்தையும் சகிச்சுக்கிறதுனால தான் அவங்க இன்னைக்கு உன்னை ஒரு முதியோர் இல்லத்துல சேர்க்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேண்டாமா? இந்த முடிவு எடுக்க போற முதல் ஆளு நீ அல்ல. இந்த சட்டம் வந்த பிறகு எத்தனையோ பேர் தங்களை கவனிக்காத பிள்ளைகளுக்கு தண்டனை வாங்கி தந்திருக்காங்க. சமீபத்துல கூட ஒரு நடிகர் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் தன் மகன் மேல புகார் கொடுத்தது நீ பேப்பர்ல படிக்கலையா?
சரி, கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் என்னோட நிலைமை என்று முழித்தாள். ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னை அப்படியே விட்டுற மாட்டாங்க. ஒரு நல்ல ஹோம்ல சேர்க்கிறதும் தேவையான வசதிகளை செய்து தர வேண்டியதும் அரசாங்கத்தோட கடமைதான். இதை நான் சொல்லல, அதையும் அந்த சட்டம்தான் சொல்லுது. ஜெயந்தி இன்னும் புரியாமல் சந்திராவை பார்த்தாள். இங்க பாரு ஜெயந்தி, அவங்க கிட்ட இருந்து தெரியாம நீ எதையும் எடுத்துக்கல. உன்னோட உரிமையை நீ கேட்குற, அவ்வளவுதான். இதில் என்ன யோசனை? நீ உணர்ச்சி இருக்கிற ஒரு மனுஷி, அடிச்சா வலிக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா? நல்லா யோசனை பண்ணு. இது போலீஸ் ஸ்டேஷன் நம்பர் என்றபடி நம்பரை ஒரு பேப்பரில் எழுதி பக்கத்தில் வைத்தாள். போனை கொஞ்சம் அவள் அருகில் நகர்த்தினாள். நல்லதா ஒரு முடிவெடு, பயமா இருந்தா சொல்லு, போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வர்றேன். உன் பக்கத்துல இருக்கேன், தைரியமா ஃபோன் பண்ணு. எங்க சாட்சிக்கு கூப்பிட்டாலும் உனக்காக நான் வர்றேன், ஓகேவா என்றபடி சந்திரா கிளம்பி கொண்டாள். ஜெயந்திக்கு அப்போதே உடம்பெல்லாம் உதறுகிற மாதிரி இருந்தது. வியர்க்க ஆரம்பித்தது. வீட்டில் யாருமில்லை. எல்லாவற்றையும் தெளிவாய் சொல்லிவிட்டு போய்விட்டாள் சந்திரா. எல்லாம் சாத்தியம்தானா? ஒன்றும் புரியவில்லை ஜெயந்திக்கு. ஜன்னலுக்கு வெளியே வெயில் உக்கரமாய் அடித்து கொண்டிருந்தது. உடம்பு இன்னும் வியர்த்து தாகமாய் இருந்தது. சற்று தள்ளி இருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்தாள். எழுபது வயதின் முதிர்ச்சியும் தளர்ச்சியும் மனதின் பதட்டமும் ஒன்றாய் சேர்ந்தது. நடுங்கும் கைகளில் தண்ணீரை குடித்தாள். பாதி தண்ணீர் உடம்பில் ஓடியது. மெதுவாய் தலையணியில் சாய்ந்து கொண்டாள். யோசனைகள் பல்வேறு திசைகளில் ஓட ஆரம்பித்தன. கண்களிலிருந்து மகன் சேகரை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தோம் என்ற நினைவுகள் கண்களில் துளி துளியாய் வழிந்து கொண்டிருந்தது. திடீரென தன் கணவன் மாரடைப்பில் இறந்த காட்சி, திசைகளற்று நின்ற தருணம், சுற்றிலும் இருந்த சொந்தங்கள் மெல்ல மெல்ல நழுவிக்கொண்ட காலம் அது. சேகருக்கு படிப்பும் பெரியதாய் இல்லை. ஒரே பையன், நன்றாய் வளர்க்க வேண்டிய வைராக்கியம். அதற்காகவே கல்யாண வீடுகளில் காய்கறி நறுக்கித்தர வேலைக்கு போன அந்த நாட்கள் அவனை ஒரு நல்ல பள்ளியில் படிக்க வைத்தது. ஒரு நல்ல வேலையும் வாங்கித்தர பட்ட கஷ்டங்கள் வரை எல்லாமே ஜெயந்தியின் ஞாபகத்தில் வந்தன. அப்போது யாரோ கதவை திறந்து கொண்டு வருகிற சத்தம் கேட்டது. பேரனாக இருக்க வேண்டும். பத்தாவது படிக்கிறான். தன் அறையிலிருந்து எட்டி பார்த்தாள். அவனேதான். புத்தகப்பை தூக்கி போட்டுவிட்டு கிரிக்கெட் பேட்டை தூக்கி கொண்டு விளையாட கிளம்பிவிட்டான். அவனோடு பேசி எவ்வளவு நாளாயிற்று. என்னாச்சு பாட்டி, எப்படி இருக்கீங்க? நாலு வார்த்தைகள் தானே கேட்டதில்லை அவன். சின்னதாய் ஒரு ஏக்கம் ஜெயந்திக்குள் வந்து போனது. பாவம் அவன் சின்ன பையன், என்ன செய்வான்? வீட்டில் பெரியவர்களை அப்படி இருக்கும்போது இவனை எப்படி குற்றம் சொல்ல முடியும்? ஜெயந்திக்கு கண்களிலிருந்து வந்த கண்ணீர் இன்னும் அதிகமானது.
ஜன்னலுக்கு வெளியே வேப்ப மரத்தில் காகம் வந்து கத்த ஆரம்பித்தது. இவ்வளவு நேரம் எங்க போனே என்று ஜெயந்திக்கு அந்த காகத்தின் மீது கோபம் பாய்ந்தது. அது மெதுவாய் கத்த ஆரம்பித்தது. அதன் குரல் உடைந்திருந்தது. அதற்கும் வயதாகாதா என்ன? அதன் நடையில் லேசாய் தடுமாற்றம் தெரிந்தது. ஜெயந்தி அந்த காகத்தையே பார்த்தாள். உனக்கு யார் இருக்கிறார்கள்? உனக்கு முடியாமல் போனா எங்கு போவாய்? யாரும் கவனிப்பதில்லை என்ற கவலை உனக்கு வருமா? வந்திருக்கிறதா? யாரும் பேசுவதில்லை என்ற வருத்தம் உனக்கு இருக்கிறதா? உன் பிரச்சனைகளை எப்படித்தான் தீர்த்து கொள்கிறாய்? பதில் சொல். ஜெயந்தி மனதின் வழியாக அதனிடம் பேசி பார்த்தாள். பதிலுக்கு அது என்னவோ சொல்ல முயற்சிப்பதாய் தோன்றியது. ஜெயந்திக்கு ஒன்றும் புரியவில்லை. அது ஜெயந்தியை மீண்டும் ஒருமுறை உற்று பார்த்துவிட்டு சட்டென பறந்து போனது. சேகரின் கல்யாணம் வரை எல்லாம் சரியாகத்தான் இருந்தது. வேலைக்கு போகும் மருமகள், குழந்தையும் பிறந்தது. மகனும் மருமகளும் சேர்ந்து வீடு வாங்கினார்கள். நினைத்தபடி எல்லாம் நடந்தது. ஜெயந்திக்கு சந்தோஷமாகத்தான் இருந்தது. ஆனால் மெல்ல மெல்ல எல்லாம் மாறத் தொடங்கியது. ஜெயந்தியின் வார்த்தைகளுக்கு வேலையில்லாமல் போக ஆரம்பித்தது. சேகருக்கும் ஜெயந்திக்குமான இடைவெளி அதிகமாகிக் கொண்டே போனது. அவள் ஓர் அறைக்குள் தனித்து போனாள். சேகரிடமிருந்து பேச்சே இல்லை. தூரத்தில் தெரிகிற அவனை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவதோடு சரி. சாப்பாடு கடமைக்கு வந்தது. அது பிடிக்குமா பிடிக்காதா என்ற கேள்வியே இல்லை. எதை வைத்தாலும் சாப்பிட்டு கொள்ள வேண்டும். சில சமயம் சாப்பிட பிடிக்காமல் மறுத்து விடுவாள். இரவில் பசி அடிவயிற்றில் கிள்ளும். பக்கத்தில் பிஸ்கெட் பாக்கெட் கூட இருக்காது. கூப்பிட தயங்கி தண்ணீரை மட்டுமே வயிறு நிறைய குடித்துவிட்டு படுத்துக்கொள்வாள். வீட்டில் உள்ளவர்களிடம் ஆளுக்கு ஒரு சாவி இருந்தது. ஜெயந்தியிடமும் ஒன்றை கொடுத்திருந்தார்கள். அவர்கள் வீட்டிற்குள் எப்போது வருகிறார்கள், எப்போது போகிறார்கள் என்பதெல்லாம் ஜெயந்திக்கு தெரியாது. அவர்களாக வருவார்கள், அவர்களாக போவார்கள், அவர்களுக்குள் பேசிக்கொள்வார்கள், அவர்களுக்குள் சிரித்துக் கொள்வார்கள். ஜெயந்திக்கு எல்லாம் மங்கலாய் தெரியும். நான் யார், எங்கு இருக்கிறேன், எதற்கு இருக்கிறேன் என்று கேள்விகள் ஜெயந்தியை அழுத்த தனிமையின் வெப்பம் அவளை தகிக்க ஆரம்பித்தது. ஏற்கனவே வாழ்க்கை முழுவதும் உழைத்த உடம்பு தளர்ந்திருந்தது. சமீபத்தில் பாத்ரூமுக்குள் போய் வழுக்கி விழுந்ததும் சேர்த்து கொள்ள முற்றிலும் ஓர் அறைக்குள் முடங்கி போனாள். ஹாஸ்பிட்டல், பிசியோதெரபி என செலவு இழுத்து போனது. வீட்டில் ஜெயந்தியின் மீதான வெறுப்பின் அளவு உயர்ந்தது.
கவனிப்பின் சலுகைகள் மேலும் குறைந்தன. வேலைக்கு கௌரியை அமர்த்தினார்கள். பெரும்பாலும் காலையில் வருவாள், படுக்கையை சுத்தம் செய்வாள். வாரத்திற்கு மூன்று நாள் ஜெயந்தியை குளிக்க வைப்பாள். உடம்பிற்கு பவுடர் போடுவாள். அவசர அவசரமாய் எல்லாம் முடித்துவிட்டு அடுத்த வீட்டுக்கு போய்விடுவாள். சம்பளத்துக்கு செய்கிற சேவை அவள் எல்லை அவ்வளவுதான். ஆனால் அவ்வப்போது மட்டும் வந்து எட்டி பார்க்கும் மகன், எப்பொழுதாவது வந்து போகும் மருமகள், எட்டியே பார்க்காத பேரன் என்ற சூழ்நிலையில்தான் ஜெயந்தியால் தாங்க முடியவில்லை. சேகர், வா வந்து பேசு, உன்னிடம் வார்த்தைகள் தானே கேட்கிறேன். ஒரு நாள் பொறுக்க மாட்டாள். ஜெயந்தி மகனிடம் கேட்டே விட்டாள். எல்லாத்துக்கும் ஆயிரத்தெட்டு வேலை இருக்குமா, உங்ககிட்ட வந்து சும்மா பேசிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. நல்லா சாப்பிடு, தூங்கு, டிவி இருக்குல்ல பாரு, சங்கரா கோவிந்தான்னு கூப்பிடு, பொழுது போயிடும். வயசானா எல்லாரும் அப்படித்தானே இருக்காங்க என்றபடி கோபமாய் வெளியே போனான். பிறகு சேகர் ஜெயந்தியின் அறைக்குள் வருவதை குறைத்து கொண்டான். அதற்கு பிறகு தனிமை ஜெயந்தியை மெல்ல மெல்ல கொல்ல ஆரம்பித்தது. ஜெயந்திக்கு டிவி பார்ப்பது பிடித்ததில்லை. ஜன்னலே உலகமானது. பகலில் சூரியனும் இரவில் நட்சத்திரங்களும் பல கதைகள் சொல்லி சென்றன. துணைக்கு அந்த வேப்பமர காகம்தான் வந்து வந்து போகும். ஏதேதோ பேசும். பிறகு அதன் வேலையை பார்க்க போய்விடும். அடுத்த ஆறுதல் சந்திராதான். அழுது புலம்ப ஜெயந்திக்கு கிடைத்த அற்புத காதுகள், ஆறுதலாய் மருந்து தடவும் அவளது வார்த்தைகள், அரவணைத்து செல்லும் அவளது கைகள். சந்திரா மட்டும் வரவில்லை என்றால் இந்நேரம் தன் போட்டோவிற்கு மாலை போட்டிருப்பார்கள் அல்லது தன் காலில் சங்கிலி போட்டிருப்பார்கள் என்று தோன்றியது. சமீபத்தில் வீட்டில் வேறு விதமான பேச்சுகளும் வரத் தொடங்கியிருந்தன. வேலைக்காரிக்கு இவ்வளவு சம்பளம் தர முடியாது என்றாள் மருமகள். அது தவிர பேரனும் வளர்ந்திருந்தான். அவனுக்கும் தனியாய் ஒரு அறை தேவைப்படுகிறது. அவனது கோரிக்கையும் பரிசீலனையில் இருக்கிறது. ஜெயந்தியின் நிலை வீட்டில் விவாதத்திற்கு வந்திருந்தது. அவர்களுக்குள் குழப்பமே இல்லை. அதுதான் ஒரு மனதாக பேசி தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள். ஜெயந்தியை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடலாம். அந்த வேலையைத்தான் சேகர் வேகமாய் செய்து கொண்டிருக்கிறான். ஆபீஸ் முடிந்ததும் அதைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறான். இன்றோ நாளையோ எப்போது வேண்டுமானாலும் அது நடந்துவிடக்கூடும். ஜெயந்திக்கு மேலும் பதட்டம் வந்தது. இவ்வளவுதானா மனிதர்கள்? இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தமா? அன்பென்றால் என்ன? நன்றி என்பதற்கு ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா? எல்லா பதில் தெரியாத கேள்விகளாகிவிட்டன. ஜெயந்திக்கு மீண்டும் அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. சட்டென இனி அழக்கூடாதென தோன்றியது. கண்களை துடைத்து கொண்டாள். அழுத்தமாய் ஒரு முடிவுக்கு வர தொடங்கினாள். ஏதோ ஒரு நொடியில் நிமிராமல் ஒரு நியாயத்தை தொட முடியாது என்று அழுத்தமாய் நினைத்து கொண்டாள்.
கொஞ்ச நேரத்தில் சொன்னபடியே சந்திரா வீட்டிற்கு வந்தாள். என்ன பண்ணலாம், என்ன முடிவெடுத்திருக்கே என்றாள். நிச்சயமாக எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் சந்திரா. சந்திராவின் முகம் சந்தோஷமானது. ம், அப்புறம் என்ன தயக்கம், நம்பரை போடு. ஜெயந்தி மீண்டும் ஒரு முறை மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டாள். இருந்தாலும் போனை எடுத்த போது கை நடுங்கவே செய்தது. போலீஸ் ஸ்டேஷனின் நம்பரை சுழற்றினாள். கடைசி எண்ணை போடவில்லை. காட்சிகள் கற்பனையில் விரிந்தன. கொஞ்ச நேரத்திலெல்லாம் வாசலில் போலீஸ் ஜீப் வந்து நிற்கிறது. இன்ஸ்பெக்டர் மற்றும் இரண்டு பெண் போலீஸ்காரர்கள் இறங்கினார்கள். கூடவே சூட் போட்ட ஒரு சமூக ஆர்வலரும் வந்தார். வீதியே வெளியே வந்து பரபரப்பாய் பார்த்தது. வீட்டிற்குள் தடதடவென போலீஸ்காரர்கள் நுழைந்தார்கள். சேகரை தேடி சூழ்ந்து கொண்டார்கள். நழுவும் வேஷ்டியை சேகரன் இழுத்து பிடித்து கொண்டு அதிர்ந்து போகிறான். முகத்தை கழுவிக்கொண்டு பாத்ரூமிலிருந்து வந்த மருமகள் மொத்த போலீஸையும் பார்த்து மிரண்டு போகிறாள். வார்த்தைகள் வராமல் பதறுகிறாள். பேரன் பயத்தில் அம்மாவை கட்டிக்கொள்கிறான். போலீஸ் டிபார்ட்மெண்ட் நடந்ததை விசாரிக்கிறது. மேலும் விசாரிக்க சேகரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரச் சொல்கிறார்கள். அவன் அவசர அவசரமாய் சட்டையை மாற்றிக்கொள்கிறான். ஜீப்பில் ஏற்றுகிறார்கள். மருமகள் ஓடி வந்து ஜெயந்தியின் காலை கட்டிக்கொள்கிறாள். கணவனை காப்பாற்றச் சொல்லி கதறுகிறாள். ஜெயந்தி சலனமற்று பார்க்கிறாள். பிறகு விசாரணை தொடர்கிறது. சேகர் எதற்கும் ஒத்துவராத காரணத்தால் அவன் மீது மாவட்ட ஆட்சியரே வழக்கு தொடுக்கிறார். நடந்த கேஸின் தீர்ப்பும் ஜெயந்திக்கு சாதகமாகிறது. சேகர் புழல் ஜெயிலுக்கு அனுப்பப்படுகிறான். ஜெயிலில் அவனது உடை மாறுகிறது. மணியடித்தால் மட்டுமே உணவு வருகிறது. கம்பிக்கு இடையே மருமகளும் பேரனும் கண் கலங்குகிறார்கள். ஜெயந்தி எல்லாவற்றையும் பார்க்கிறாள். அவளால் எதையும் தாங்க முடியவில்லை. சேகர் என கண் கலங்குகிறாள். ஜெயந்தி என சந்திரா கத்துவது காதில் விழுகிறது. சட்டென ஜெயந்தி நிதானத்திற்கு வந்தாள். போன் அப்படியே கையில் இருக்கிறது. எதிர்ப்புறம் ஏதோ ஒரு குரல் கேட்டபடி இருக்கிறது. ஜெயந்தி பேசு, போலீஸ் தான் பேசுறாங்க, என்னன்னு சொல்லு என்று சந்திரா மீண்டும் உரக்க சொல்கிறாள். ஜெயந்தி பேசாமல் போனை வைத்தாள். அழுகை பொத்துக்கொண்டு வந்தது. என்னாச்சு ஜெயந்தி, ஏன் பேசல? சாரி சந்திரா, என்னால முடியல என்றபடி ஜெயந்தி மீண்டும் அழுதாள். சே, நீ இவ்வளவு கோழையா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. போதும் ஜெயந்தி, நாம பேசினதெல்லாம் போதும். இனி உன்னோட எந்த கஷ்டத்தையும் என்கிட்ட சொல்லாத. நான் கிளம்பட்டா என்றபடி சந்திரா கோபமாக எழுந்தாள்.
ஜெயந்தி சட்டென அவளது கையை பிடித்து கொண்டாள். மீண்டும் கண் கலங்கியது. பேச ஆரம்பித்தாள். சந்திரா, தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ. என் பையன் மேல எனக்கு கோபமெல்லாம் இருக்கு. ஆனா அவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னால் நிம்மதியாக வாழ முடியுமான்னு தெரியல. என்னை மன்னிச்சிரு சந்திரா. இவ்வளவு நாள் ஓட்டிட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் தானே. இந்த உசுறு இங்கேயோ எங்கேயோ அது பாட்டுக்கு போகட்டும். இங்க வர்ற காக்கா மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வாழ பழகிக்கிறேன். என் பையனுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யட்டும். என் பையன் நல்லா இருந்தா சரி என்றபடி ஜெயந்தி முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். சந்திரா எதுவும் பேசவில்லை. ஜெயந்தியின் முதுகை தட்டி கொடுத்தாள். அந்த அறையை விட்டு வெளியே வந்து தெருவில் நடக்க ஆரம்பித்தாள். ஜெயந்தியின் அழுகை வாசல் வரை கேட்டுக்கொண்டிருந்தது. சாயந்திரம் சேகர் வந்தான். ஜெயந்தியின் அறைக்குள் வந்து பக்கத்தில் அமர்ந்தான். ஜெயந்தி அழுத கண்ணீரின் கோடுகளை வேகமாக துடைத்து கொண்டு சேகரை பார்த்தாள். அம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். என்னப்பா சொல்லு என்றாள். நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவை சொல்றேன். உன்னை வீட்டில் வச்சு பார்க்க எங்கள் ரெண்டு பேராலையும் முடியல. அதுதான் ஒரு நல்ல ஓல்டேஜ் ஹோமில் பார்த்துருக்கேன். மேடவாக்கத்தில் இருக்கு. இங்கே இருக்கிறத விட அங்கே நல்ல வசதி இருக்கு. நர்ஸ் எல்லாம் வச்சு நல்லா பார்த்துக்கிறாங்க. நானும் அவளும் மாசத்துக்கு ரெண்டு தடவை வந்து பார்த்துக்கிறோம். நாளைக்கே அங்கே கிளம்ப வேண்டி இருக்கும்மா. இதை தவிர வேற வழி எனக்கு தெரியலம்மா. என்னை தப்பா நினைக்காதம்மா. இதில் என்னப்பா தப்பு இருக்கு? நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்டுக்கிறேன். நான் ரெடியா இருக்கேன். நீ எப்போ சொல்றியோ அப்போ கிளம்பிடலாம் என்றாள். இதை சொன்னபோது ஜெயந்தியின் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லை. இந்த உலகில் விலை மதிப்பில்லாத உண்மையான உறவு நம் தாய் மட்டுமே. அவள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தன் பிள்ளைக்கு தன்னால் எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்று நினைத்து ஒவ்வொரு நொடியும் வாழும் கடவுள் அம்மா. இப்படி ஒரு தெய்வத்தை வாழும் போதே கவனித்துக் கொள்ளுங்கள். இறந்த பின் வருந்துவதிலோ நினைவு நாள் கொண்டாடுவதிலோ எந்த அர்த்தமும் இல்லை. கடவுளின் மறு உருவம் அம்மா. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.